நம் ஆண்டவர் இயேசுவை ஆளுநர் பிலாத்து விசாரிக்கும் பொழுது, நீர் அரசனா என்று ஒரு கேள்வியை எழுப்புவார். அரசர் என்ற அந்த பேச்சு அந்த விசாரணையின் போது பல தடவைகள் நடக்கின்றன. இதை அரைகுறையாக கேட்டு அரைகுறையாக புரிந்து கொண்ட படை வீரர்கள் பிலாத்து கொடுமையான ஒரு தண்டனை ஆண்டவர் இயேசுவுக்கு அநியாயமாக தந்திருந்த போது அந்த அநியாய தண்டனையை நிறைவேற்றிவிட்டு அதன் பிறகும் கூட அவரை கிண்டல் பண்ணுவதாக, கேலி செய்வதாக முள்முடி சூட்டுகிறார்கள். அரசர் ஆகையால் அவருக்கு ஒரு முடி வேண்டுமே. ஆகவே இந்த வீரர்கள், படை வீரர்கள் முள்ளால் முடி பண்ணி அதை தலையிலே வைத்து கோலால் அடித்து அவர் மீது ஒரு செம் போர்வையை போர்த்தி கையிலே ஒரு கோலை கொடுத்து யூதருக்கு அரசனே வாழி என்று சொல்லி மண்டியிட்டு கிண்டல் பண்ணுகிறார்கள். அவர் அரசருக்கெல்லாம் அரசர். ஆனால் எத்தனையோ பேர் உண்மையாக நீதியாக மக்களுக்காக அரசாள்வதை விட்டுவிட்டு தங்களையே பெருமைப்படுத்திக் கொள்கிற போக்கு இருக்கிறதல்லவா? அந்த போக்குக்கு எதிராக கேவலப்படுத்துகிற ஒரு நிலைக்கு உள்ளாகிறார். எவ்வளவு கேவலப்படுத்துகிறார்கள், எவ்வளவு அநியாயமாக அவரை கிண்டல் செய்கிறார்கள். அத்தனைக்கும் அவர் உடன்படுகிறார் என்று பார்க்கிறோம். ஏனென்றால் இந்த உலகிலே ஆட்சி செய்கிறவர்கள் எத்தனையோ பேர் ஆட்சி செய்வதில்லை காட்டிலும் பித்தலாட்டம் செய்வதிலே முனைந்திருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் பாவங்களுக்கு பரிகாரம் செய்கிற வகையிலே என்று கூட நாம் சொல்ல முடியும். ஆண்டவர் இயேசு பொம்மை அரசனாக கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகிறதை பார்க்கிறோம். வெறுமனே கேலி கிண்டல் அல்ல, மனத்தை மட்டும் கிழிப்பதல்ல, அவருடைய தலையையும் கிழிக்கிற வகையிலே மிக கொடிய துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே அவருக்கு செய்கிற அநியாயம் இந்த முள்முடி சூட்டப்படுவது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நமக்கு இருக்கிற அதிகாரத்தை எப்படி பயன்படுத்துகிறோம்? பிறரை கேவலப்படுத்துவதில்லையா? பிறருக்கு துன்பத்தை தருவதில்லையா?
அல்லது நலம் பெறுவதிலேயா? எதிலே பயன்படுத்துகிறோம்? அதிகாரம் என்பதெல்லாம் எப்பொழுதுமே மேலான நன்மையை செய்வதற்குத்தானே ஒழிய மற்றவர்களை அடக்கி ஆள்வதற்கு இல்லை என்பதை இந்த கொடிய நிகழ்ச்சியை நமக்கு உணர்த்த வேண்டும். நம்முடைய வீட்டிலேயும் கூட, நம்முடைய அலுவலகங்களிலே கூட, நாம் வாழ்கிற எந்த இடத்திலும் கூட நாம் இப்படி கொடுமை செய்துவிட முடியும், அநியாயமாக பிறரை கேவலப்படுத்திவிட முடியும். அதிலிருந்து விடுதலை பெறுகிறவர்களாக இருப்பதற்கு இந்த தவக்காலம் நமக்கு துணை செய்ய வேண்டும்.